நம்ம வந்து ஒரு மார்ஃபிங் செய்யப்பட்ட படம் வெளிவந்தாலே மானம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம குழந்தைகளை வளர்க்கணுமா அப்படிங்கிற முக்கியமான சில கேள்விகளை அதில் வைக்கிறார். ஏன் இதை இதை நான் முக்கியமான கட்டுரைன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம குழந்தைகள் ஆல்ரெடி அவங்க வந்து ஃபோனெல்லாம் எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் எல்லாமே உபயோகப்படுத்துகிறாங்க. ஆனால் அதில் வரக்கூடிய அந்த கண்டென்ட்டை வந்து எப்படி எதிர்கொள்வது அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய நம்முடைய குழந்தைகளுக்கு நம்ம சொல்லித்தர வேண்டிய ஒரு கட்டாயமான சூழலில் இருக்கிறோம். அது வந்து சின்ன பசங்க மேட்ரு இல்லை வந்து ஒரு டெக்னிக்கல் மேட்டர்னு விட்டுட்டு போக முடியாது. இன்றைக்கி அது நம்ம வீடுகளுக்குள் நுழைந்து விட்டது. ஸோ கதிருடைய கட்டுரைகள் இவை குறித்து திரும்ப திரும்ப பேசுகின்றன. அடுத்தது இன்னொரு விஷயம் அவர் சொல்லுவது இந்த நம்முடைய ஈரோட்டு மண்ணுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு விஷயம் நினைக்கிறேன். திருமணங்கள் எப்படி நடக்கின்றன அப்படிங்கிறத பற்றி ஒரு அருமையான ஒரு கட்டுரை, படிக்க சுவாரஸ்யமான ஒன்று. முன்னெல்லாம் எப்படி நடந்ததுன்னா, உறவினர்கள் வீட்டில் தான் கூடுவாங்க. கம்பு ராகி தான் வந்து வழக்கமான உணவு. அதனால் திருமணத்துக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, அரிசி குத்தி அரிசி மூட்டை எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டு சமைச்சு சாப்பிட்டு எல்லாம் கலைஞ்சு போவாங்க. இப்போ எப்படி நடக்குன்னா, ஒரு அறுபது ஐட்டம் பஃபே சிஸ்டத்தில் கொடுத்துட்றாங்களாம். அதில் வந்து ரொம்ப முக்கியமான ஹைலைட்டான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ராகியும் கம்பும். அதுக்கு வந்து நம்ம வந்து பயங்கரமாக செலவு பண்ணி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் இ இவையெல்லாம் தொலைத்து விட்டு நம்ம மறுபடியும் தொலைத்த விஷயங்களை தேடி அதிக செலவு செய்து போய் கொண்டிருக்கிறோம் என்பதை பற்றி சொல்லக்கூடிய கட்டுரை அது. ஸோ இது போன்ற பல சிறந்த கட்டுரைகள் அந்த நூலில் இருக்கின்றன. ஆனால் அவற்றுக்கிடையே இருக்கக்கூடிய மையப்புள்ளி என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கதிர் திரும்ப திரும்ப வலியுறுத்திக்கிட்டே வராரு. அது அவருடைய ஆழ் மனசில் பதிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய வலைப்பதிவில் போய் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கிராமத்து வேர் அப்படின்னு தான் தன்னை பற்றி சொல்லிகிட்டு இருப்பார். நகரத்தில் பாய்ந்த கிராமத்து வேர் அப்படின்னு சொல்லுவார். அவருடைய முதல் புத்தகத்தின் தலைப்பு பார்த்தீங்கன்னா கிளையிலிருந்து வேர் வரை அப்படின்னு இருக்கும். இந்த புத்தகத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா பெரும்பாலான கட்டுரைகளில் அந்த வேர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கார். ஏன் இந்த வேரை பற்றி நாம் பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஒவ்வொருவருமே நம்முடைய வேர் அப்படின்னு ஒரு விஷயத்தை நினச்சிட்டு இருப்போம். ஒருத்தருக்கு வந்து கிராமம், வீடு, அப்பா, அம்மா, தாத்தா. இப்போதைய இப்போது இப்போது இருக்கக்கூடிய இந்த உலகமயமாக்கப்பட்ட பொருளாதாரத்தில் நம்முடைய வேரை விட்டு நாம் விலகி வந்திருக்கிறோம். எவ்வளோ தூரம் விலகி வர்றோங்கிறது மட்டும்தான் வித்தியாசம். ஆனால் வந்து ஒவ்வொருவருமே நம்முடைய வேரை விட்டு ஒரு சிறிது தூரம் அல்லது தொலை தூரம், இல்லை சில பேர் அமெரிக்காவில் போய் உட்காந்து எல்லோருமே அந்த வேரை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறோம். கதிருடைய எழுத்துக்கள் அனைவருக்குமே பிடித்தமானதாக இருப்பதற்கு காரணம் அந்த வேரை நோக்கிய தேடல். அதுதான் வந்து நான் இந்த அத்தனை கட்டுரைகளிலும் ஒரு முக்கியமான ஒரு இணைக்கும் கண்ணியாக நான் பார்க்கிறேன். அடுத்தது அதே வேர் அப்படிங்கிறத வச்சு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு சாலையில் நடந்து போகும்போது ஒரு விஷயத்தை பார்க்குறீங்க, நம்ம வந்து அதை வந்து கடந்து போயிடுவோம். அவர் வந்து ஒரு கல்யாண மண்டபத்துக்கு போகிறாரு. கல்யாண மண்டபத்தில் அந்த நாயனம் வாசிக்கிறவர் வந்து கல்யாணம் மண்டபம் காலியாக இருக்குது, அவர் தனியாக உட்காந்துட்டு இருக்கார். இதை நீங்கள் பார்ப்பீங்க, ஆமாம் அவர் வந்தார், வேலையை முடிச்சார், உட்காந்துருக்காரு, நம்ம வந்துடுவோம். அவர் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்குறார். அவர் உள்ளே வரும்போது எப்படி வந்திருப்பார், எந்த மாதிரியான அலங்காரங்களோடு வந்திருப்பார், எப்படி மேடையில் உட்காந்து கம்பீரமாக வாச்சிட்டு இருப்பார், இப்போ ஓரமாக உட்காந்து பீடி குடிச்சிட்டு இருப்பார். ஸோ நம்முடைய முகமூடிகளை கழற்றி வைத்துக்கொண்டு உட்கார்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை தாண்டி போய் பார்க்கறது, அந்த பார்வை உங்களுக்கு இந்த நூல்களை படிக்கும்போது கண்டிப்பாக கிடைக்கும். எனவே இந்த புத்தகத்தை வந்து அறிமுகம் செய்வதில் நான் வந்து மிகவும் பெருமை அடைகிறேன். அதுவும் வந்து உங்கள் மண்ணை சேர்ந்த ஒருவரை நீங்கள் படிக்கும்போது இன்னும் மனதுக்கு நெருக்கமாக உணர்வீர்கள். ஏன்னா அவர் எழுதுறது எல்லாமே இந்த மண்ணை சார்ந்த, இந்த ஊரை சார்ந்த விஷயங்களைத்தான் அவர் தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருக்காரு. எனக்கு பத்து நிமிஷம் கொடுத்துருந்தாரு, நான் இன்னொரு மூணு நிமிஷம் சேர்த்து எடுத்துக்கிறேன். அதற்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கதிர் எழுத்தை தாண்டி, புத்தகங்களை தாண்டி அவர் வந்து நிறைய நண்பர்களை சம்பாதித்து வைத்திருக்கிறார். நிஜத்திலும் முகநூலிலும் இணையத்திலும் அவருக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறார்கள். அந்த நண்பர்கள் இந்த விழாவில் நான் பேச போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு வேண்டுகோள் வச்சாங்க. அவருக்கு ஒரு சர்ப்ரைஸாக அவருக்கு தெரியாமல் Erode Kathir டாட் காம் அப்படிங்கிற ஒரு சைட்டை ரெஜிஸ்டர் பண்ணி அதை முழுக்க முழுக்க வடிவமைத்து, கடந்த ஒரு ரெண்டு வாரமாக வேலை போயிட்டுருக்கு, அதை முழுக்க முழுக்க வடிவமைத்து அதை இன்று வெளியிட்டு அவர் கையில் கொடுக்கும்படி சொன்னார்கள். ஸோ உங்கள் பலத்த கரகோஷங்களுக்கிடையே இதை அவரிடம் கொடுக்கிறேன். இதை வந்து வடிவமைப்பது வந்து பார்த்தின்னு ஒருத்தர் பெங்களூரில் இருக்கார். இதை முன்னின்று நடத்தியவர் கிருத்திகா தரன் மற்றும் முகநூல் நண்பர்கள். இதை வெளியிடுவதிலும் நான் பெருமை அடைகிறேன். ஏன்னா ரொம்ப சுலபமான வேலை, நான் ஒரு வேலையும் பண்ணலை, உங்கள் எல்லா வேலையும் பண்ணி கொடுத்தாங்க, நான் வந்து கொடுத்து ஃபோட்டோ எடுத்துட்டேன். மற்றபடி இந்த நூலும் இனிமேல் வரப்போகின்ற கதிருடைய புத்தகங்களும் பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்த உங்களுக்கும் விழா குழுவினருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஷான் கருப்புசாமி அவர்களே. தன்னுடைய வழி உறுத்தியதால் வலியுறுத்தி சொன்ன விஷயங்கள் இங்கே நிறையா இருக்குது. எளியவர்களுடைய வழி பேசும் வலிமையான படைப்புகளை பற்றி இந்த புத்தகத்தில் ரொம்ப திறனாய்வாக ரொம்ப அழகாக எடுத்து கொடுத்தீங்க. ஒரு மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சியை கதிர் சார் கொடுத்துருக்கீங்க. எங்கள் அனைவரின் சார்பிலும் நன்றி. அடுத்ததாக உறவென்னும் திரைக்கதைக்கான அறிமுகம் கா மோகனரங்கன். புத்தகம் என்ற அற்புத உலகின் வாசல்களை திறந்து காட்டுங்கள் என்ற அப்ரஹாம் லிங்கன் தன் மகனின் ஆசிரியருக்கு. எவரும் ஆசிரியர்தான். கவிதை உலகில் மிக ஆழமான அழுத்தமான தன்னுடைய படைப்பை செய்து வரும் படைப்பாளி கா மோகனரங்கனையா அவர்களை இப்போது உறவென்னும் திரைக்கதைக்கு அறிமுகம் செய்ய அழைக்கின்றேன்.
மேடையின் கண் வீட்டிற்கும் திரு ஸ்டாலின் குணசேகரன், திரு கே தனபாலன், திரு எஸ் சிவானந்தன். நான் இந்த ஈரோடுக்கு கடந்த பத்து வருடமாக தான் இந்த ஊரில் வசித்து வரேன். நான் வெளியூர்காரன். நான் இங்கே நடக்கக்கூடிய முக்கியமான நல்ல நிகழ்வுகளின் பின்னால் இந்த மூணு பேருமே இருக்கிறத நான் தூரம் இருந்து பார்த்துருக்கேன். ஸோ இந்த நல்ல விழாவிலையும் அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு முதல் வணக்கம். வரவேற்புரையாற்றிய எனது இனிய நண்பர், இலக்கிய சுட்டத்தினுடைய மூலவர் திரு தாமோதர் சந்துரு அவர்களுக்கு வணக்கம். விழா நாயகனான கதிர் அவர்களுக்கும் அவருடைய நண்பரும் எனது நண்பருமான ஆரூரான் அவர்களுக்கும் மற்றும் இந்த அவையின் கண் வந்திருக்கும் நண்பர்கள், வாசகர்கள் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கம். ஒரு முப்பது வருடங்கள் இருக்கும். நான் வந்து சேலத்தில் ஒரு மாலை நேர கல்லூரியில் படிச்சுட்டு இருந்த மாணவனாக என்னுடைய நண்பர்கள் ஒரு ஆறு ஏழு பேர் சேர்ந்து தனியாக ஒரு வீடு எடுத்து தங்கி படிச்சுட்டு இருந்தோம். என்னுடைய நண்பர்கள்லாம் அன்றன்றைக்கான பாடத்தை அன்றன்றைக்கே படித்து விடுவார்கள். நான் வந்து தேர்வு சமயத்தில் தான் படிக்கலான்னு உட்காருவேன். எப்பொழுதுமே தாமதமான தயாரிப்பு தான். அப்படி தேர்வுக்கு இரண்டு நாள் முன்னால் உட்காந்து படிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு ரொ ரொம்ப படித்தா மூளை எல்லாம் சூடாயிருன்ட்டு வேறு ஏதாவது எடுத்து கதை புக்கை படிச்சுட்டு இருப்பேன். அப்படி வந்து ஒரு அசோகமித்திரன் புக்கை படிச்சுட்டு இருக்கும்போது என்னுடைய அறை நண்பன் வந்தான். இது என்ன புக்கு? கதை புக்கப்பா. இதை எதுக்கு இப்போ படிச்சிட்டு இருக்க? இல்லை, ரொம்ப போ இதாக இருக்குது, பாடப்புஸ்தகம் படிக்க முடியல. எடுத்து விலையை பார்த்தான். அது ஒரு நூறுரூபான்னு. இதெல்லாம் காசு போட்டு, ஆமாம் காசு போட்டு தான் வாங்கணும், சும்மா கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு. அப்போ அவன் கேட்டான், இதை படிக்கிற உனக்கு வந்து மணி வேஸ்ட், டைம் வேஸ்ட். இதை படிக்கிற நேரத்தில் நீ பாடப்புஸ்தகத்தை படித்தா ஒரு நாலு மார்க்கு சேர்த்து வாங்கலாமே அப்படின்னா. அவன் என் மேலே உண்மையிலே அக்கறை கொண்ட நண்பன். என்னை கேலி பண்ணுறதுக்காகலாம் அவன் சொல்ல, அது நியாயமான கேள்வி தான். ஆனால் எனக்கு அவனுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு அப்போ தெரியல. நான் புன்னகைச்சிட்டு, நீ சொல்கிறது சரிதான், நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த முப்பது வருஷத்தில் நிறையா தடவை நிறையா பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, எப்போ பார்த்தாலும் என்ன படிச்சுக்கிட்டே இருக்கீங்க. நான் குளிக்காமல் ஒரு நாள் ரெண்டு நாள் கூட இருந்துருவேன்.
சாப்பிடாம ரெண்டு வேளை இருந்துடலாம், தூங்காமல் கூட ஒரு ராத்திரி இருந்துடலாம். ஆனால் படிக்காமல் இருக்க முடியுமான்னு தெரியல. முதல்லலாம் வந்து நாற்பது பக்கம், ஐம்பது பக்கம், நூறு பக்கம் படிப்பேன். இப்போ வந்து குறைஞ்சது நாலஞ்சு பக்கமாவது படிக்கிற மாதிரி தான் இருக்குது. எனக்கு அது மாதிரி கேட்குறவங்ககிட்ட திரும்ப கேட்குறதுக்கு ஒரே ஒரு கேள்வி தான் இருக்கும், படிக்காமல் எப்படி இருக்கீங்க அப்படின்னு. ஆனால் அதை கேட்க முடியாது, அதை மனசுக்குள்ளே நினச்சிக்குவேன். சரி, அந்த நண்பன் கேட்ட கேள்வி வந்து எனக்கு மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்தது. அது ரொம்ப நாள் கழித்து இப்போ எனக்கு வந்து ஒரு விட தோணுது. அது வந்து படிக்காதவர்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க ஒரே ஒரு வாழ்க்கையை முட்டி மோதி அந்த சிராய்ப்பு காயங்களோட அதில் கற்றுக்கிற அனுபவங்களோட வாழ்ந்து முடிக்கிறாங்க. ஆனால் படிக்கிறவன் ஒரு நூறு வாழ்க்கையை, ஓராயிரம் வாழ்க்கையை ஒரே சமயத்தில் வாழ்ந்து முடிக்கிறான். ஸோ அதான் படிக்கிறவங்களுக்கும் படிக்காதவங்களுக்குமான வித்தியாசம்னு எனக்கு தோணுது. ஆலிஸ் இன் ஒண்டர்லேண்ட்னு ஒரு அற்புதமான குழந்தை கதை. அது அது உலகம் பூராவும் ரொம்ப பேசப்பட்ட ஒரு சின்ன நாவல். அது குழந்தைங்களுக்குன்னு சொல்கிறத விட பெரியவங்களும் நம்ம படிக்கலாம். ஆனால் நாமளும் குழந்தையாக இருந்த பெரியவங்களானவங்க தான். அதில் அந்த ஆலிஸுங்கிற வந்து ஒரு செவுத்தில் ஒரு ஓட்டை இருக்கும், அது வழியாக உத்து கேட்பா. அதில் ஏதோ ஒரு சவுண்டு உள்ளே வருது. ரொம்ப குனிஞ்சி காதை வச்சு அப்படியே கேட்டு கடைசியில் அந்த ஓட்டை வழியாக விழுந்து அந்த அற்புத உலகம், ஒண்டர்லேண்ட் என்று சொல்லப்படக்கூடிய பூமிக்கு கீழே இருக்கிற ஒரு வினோதமான உலகத்துக்கு போயிடறான். அங்கே மிருகங்கள் பேசுது, பறவைகள் பாடுது, எல்லாமே அவளுக்கு புரியுது. அந்த உலகத்துக்குள்ளே அவள் போயிடறான். நாம் ஒரு நல்ல புத்தகத்தை படிக்கும் பொழுது, ஒரு நல்ல திரைப்படத்தை பார்க்கும் பொழுது அதுக்குள்ளே நம்ம அப்படி தான் அந்த ஆலிஸ் மாதிரி அந்த உலகத்துக்குள்ளே விழுந்துறோம். ஒரு மூணு மணி நேரம் அந்த புக்கை படிக்கும்போது, அல்லது ஒரு மூணு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஒரு சினிமாவை பார்க்கும்போது அந்த உலகத்துக்குள்ளே நம்ம போயிடுறோம். அது ஒரு தனி வாழ்க்கை கொடுக்கிறது. அந்த வாழ்க்கை வந்து நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கைக்கு நிகரான ஒரு அனுபவத்தை கொடுக்கிறது. ஒரு நல்ல புத்தகம், ஒரு நல்ல திரைப்படம் நாம் வாழாமலேயே வாழ்ந்து பெறக்கூடிய ஒரு நிகர் நிலை அனுபவத்தை கொடுக்கிறது. எவ்வளவு உயர்வாக இருந்தாலும் ஒரு கருத்து வந்து இன்னொரு மனிதனுக்கு மூளையில் தான் போய் சேரும், அவன் மனசை வந்து மாற்றவே மாற்றாது. ஆனால் ஒரு அனுபவத்தை நம்ம ஆழமாக உணர்ந்தோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நம்ம மனதை வந்து மாற்றுகிறது. அப்படி நம்ம மனசை ஆழமாக தீவிரமாக பாதிக்கக்கூடிய ஒரு இருபத்தி நாலு திரைப்படங்கள், அது அமெரிக்க, ஐரோப்பிய, ஈரானிய, ஜப்பானிய, சீன, இந்திய திரைப்படங்கள், ஒரு இருபத்தி நாலு திரைப்படங்களை பற்றி தான் இந்த கட்டுரை. இருபத்தி நாலு கட்டுரை இந்த புத்தகத்தில் இருக்குது. Uravenum Thiraikkathai.
அப்போ இந்த திரைப்படங்கள் எப்படி நம்முடைய வாழ்க்கையை பாதிக்கும் அல்லது மாற்றுகிறது என்பதை பற்றி தான் இந்த கட்டுரைகள் வந்து சொல்லப்படுகிறது. அந்த முன்னுரையில் வந்து கதிர் எழுதுகிறார், நான் வந்து பொழுதுபோக்குவதற்காக படங்கள் பார்க்குறவன் அல்ல, பொழுதை ஒதுக்கி பார்க்குற படம். ஏன்னா இப்போ நம்ம தமிழில் பார்க்கக்கூடிய தொண்ணூற்றி எட்டு சதவீதமான படங்கள் பொழுதை போக்கக்கூடிய படங்கள். அதை பார்த்துட்டு வர்றதால் நமக்கு ஒரு தற்காலிக மன மகிழ்ச்சி கிடைக்கலாம். ஆனால் அது வாழ்க்கைக்கு நம்ம அதிலேருந்து பெறக்கூடிய விஷயங்கள் என்னவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது. ஆனால் இந்த திரைப்படங்கள் வாழ்க்கை அனுபவங்களை ஒட்டி எடுக்கப்படக்கூடிய படங்கள். ஸோ அது வந்து ஆங்கிலத்தில் இருந்தாலும், மலையாளத்தில் இருந்தாலும், மராத்தியில் இருந்தாலும், ஈரானிய மொழியில் இருந்தாலும் அந்த மொழியை தாண்டி அந்த வாழ்க்கையை கவித்துவமாக பேசுவதால், நேர்மையாக அணுவதால் நம்ம மனசுக்கு இணக்கமாக இருக்கக்கூடியது. இந்த நிழல் மனிதர்கள் நம்ம நிஜ வாழ்க்கைக்கு எப்படி பாதிக்கிறாங்க, அல்லது இந்த நிழல் மனிதர்கள் நிஜ மனிதர்களாக நம்ம வாழ்க்கையில் பார்க்கக்கூடிய நிஜ மனிதர்களை புரிந்து கொள்ள எப்படி உதவுறாங்க அப்படிங்கிறதான் இந்த இருபத்தி நாலு கட்டுரையிலையும் அவர் வந்து விரிவாக எழுதியிருக்கார். வாழ்க்கையில் நம்ம அன்றாடம் சந்திக்கக்கூடிய குழந்தைமையை, அந்த குழந்தைமை இன்றைக்கி இயல்பாக இல்லாத ஒரு சூழ்நிலையை, மரணங்களை, வயோதிகத்தினுடைய தடுமாற்றங்களை, ஆண் பெண் உறவினுடைய ஈர்ப்பை, அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய புதிர்களை, பைத்தியக்காரத்தனமான ஒரு நம்பிக்கை வாழ்க்கை மேலே வச்சிருக்கக்கூடிய மனிதர்களை, துரோகத்தினுடைய வலியை, மன்னிப்பினுடைய மலர்ச்சியின்னு நம்ம மனித வாழ்க்கையில் நம்ம சந்திக்கக்கூடிய மிக முக்கியமான தருணங்களை பற்றி இந்த ஒவ்வொரு படத்தின் வாயிலாகவும் அந்த படத்தில் இருக்கக்கூடிய அந்த நிழல் மனிதர்கள் நம்ம பாதிக்கக்கூடிய நிஜ வாழ்க்கையை எப்படி வந்து நேர்கொள்கிறாங்கன்னு சொல்கிறதன் வழியாக இதை வந்து அரு அழகாக எழுதியிருக்கார் இந்த கட்டுரையில். ஸ்டீஃபன் ஹாக்கிங், சேலத்தில் இருக்கக்கூடிய வானவன் மாதேவி, வல்லபி சகோதரிகள், இரோம் ஷர்மிளா, ஐயாசாமி, நாகராஜன், அப்புறம் தஸ்ரத் மாஞ்சின்னு பல்வேறு விதமான வரலாற்று கதாபாத்திரங்கள் நமக்கு நேரடியாக தெரிஞ்சவங்க, கேள்விப்பட்டவங்க, அவங்கள பற்றியும் இந்த நூல் வந்து இந்த திரைக்கதையோடு இணைச்சி பேசுகிறார். ஒரு நல்ல புத்தகம் அல்லது ஒரு நல்ல திரைப்படம் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியிலேருந்து அது எதையும் புதுசாக நமக்குள்ளே வந்து கொட்டிடாது. ஆனால் நமக்கு உள்ளே இருந்து அது ஒரு ஒரு நல்ல மருந்து மாதிரி அது வினை புரியும். நம்ம மன காயங்களை குணமாக்கும், நமது மன ஆரோக்கியத்தை மீட்டு தரும், வாழ்க்கை மீதான நம்பிக்கையை நமக்கு உருவாக்கி தரும். தேவதேவன் ஒரு கவிஞர் இருக்கார். அவருடைய ஒரு கவிதை இருக்குது. நான் ஒரே வேலையைத்தான் திரும்ப திரும்ப செய்கிறேன், அது இந்த இதயத்தை பழுது பார்க்கும் வேலைங்கிறார். அந்த மாதிரி அந்த இதயத்தை பழுது பார்க்கக்கூடிய வேலையை செய்யக்கூடிய புத்தகங்கள், திரைப்படங்கள் இருக்குது. அது மாதிரியான ஒரு இருபத்தி நாலு திரைப்படத்தை பற்றி தான் இவர் வந்து இந்த இதில் எழுதியிருக்கார். நான் ரொம்ப நாளைக்கு முன்னால் ஒரு அமெரிக்க திரைப்படம் பார்த்தேன். ஒரு நூறு நிமிடம் ஓடக்கூடியது, பக்கெட் லிஸ்ட்டுன்னு ஒரு படம். இந்த புத்தகத்தில் அந்த படம் இல்லைன்னு நினைக்கிறேன். அது வந்து மார்கன் ஃப்ரீமேன், ஜாக் நிக்கல்சன் பெரிய ரெண்டு லெஜண்ட், அவங்க ரெண்டு பேரும் அந்த நடிகர்கள் நடித்த படம். அவங்க ரெண்டு பேரும் வந்து சந்தர்ப்பவசத்தால் ஒரு நுரையீரல் புற்றுநோய் வந்து சிகிச்சைக்காக ஒரு மருத்துவமனையில் சேர்க்கப்படுறாங்க. அதில் அந்த மார்கன் ஃப்ரீமேன் வந்து ஒரு வரலாற்று பேராசிரியராக வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு படித்து நடுவில் கல்யாணம், குழந்தை, அது மாதிரி வறுமை காரணமாக ஒரு கார் மெக்கானிக்காக வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கார். ரொம்ப கீழ் நடுத்தர குடும்பத்தில் ஒரு பண பற்றாக்குறையோடு வாழக்கூடிய ஒருத்தர். அவருக்கு திடீர்னு நோய் வாய்ப்பட்டவுடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அந்த ஆஸ்பத்திரியில் கொண்டாந்து சேர்க்குறாங்க. ஜாக் நிக்கல்சன் வந்து விவாகரத்து பெற்ற ஒரு பெரிய பணக்காரன், சைனா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் நடத்தக்கூடிய ஆள். அவருடைய ஆஸ்பத்திரியில் தான் அவரும் சேரார். ஆனால் அவர் வந்து பயங்கரமான ஒரு கச்சிதமான மனிதர். கோடு போட்டு இப்படின்னா இப்படி தான் அப்படி அவர் ஒரு ரூல்ஸ் போட்டிருக்கார். அது என்னென்னா, என்னுடைய ஆஸ்பத்திரியில் எவ்வளோ பணக்காரனாக இருந்தாலும் அவனுக்கு தனி ரூம் கொடுக்கக்கூடாது, அது இடம் வேஸ்ட்டு. ஒரு ரூமை வந்து ரெண்டு பேர், மூணு பேர், நாலு பேர் அப்படி தான் பகிர்ந்துக்கணுங்கிறத அவர் விதி போட்டிருக்கார். ட்ரீட்மெண்ட்டுக்கு வரும்போது அவருக்கே அந்த விதியை சொல்கிறாங்க. அவர் முதல்ல மறுக்கிறாரு, ஆனால் வேறு வழி இல்லை, அதனால் சரி ரெண்டு பேர் இருக்கிற ரூமில் போடு அப்படின்னுறார். அங்கே ஜாக் நிக்கல்சன் பெரிய பணக்காரன், இவன் ஒரு சாதாரண மனிதன். இவன் நம்ம முதல்ல பார்த்தோன்னே அந்த ஆளுக்கு பாதி செத்து போன மாதிரி இருக்கான், இவனை கொண்டாந்து ஏன்டா என் ரூமில் போடுறீங்கன்னு அடம் பிடிக்கிறார். வேறு வழி இல்லை, ரூல்ஸ் அப்படின்னு பண்ண மெல்ல மெல்ல ரெண்டு பேரும் வந்து பழக்கமாயிறாங்க, நண்பர்களாயிறாங்க. அப்போ வந்து மார்கன் ஃப்ரீமேனோட அந்த புத்திசாலித்தனம் இவரை கவருது. அப்படி பேசிகிட்டே இருக்கும்போது அப்புறம் முடிவு பண்ணுறாங்க, எப்படி இருந்தாலும் இந்த மருத்துவ சிகிச்சை வந்து நம்ம வாழ்க்கையை கொஞ்ச நாள் தள்ளி போடும், ஆனால் மரணத்தை இது வந்து கண்டிப்பாக தள்ளி போடாதுன்னு ரெண்டு பேருக்கும் புரியுது. அப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணுறாங்க, நம்ம வாழ்க்கையில் வந்து செத்து போகிறதுக்கு முன்னால் அவசியம் செய்ய வேண்டிய விஷயம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு போடுவாங்க. அதுதான் பக்கெட் லிஸ்ட்.